அனைவருக்கும் வணக்கம் ஒரு உற்பத்தியாளர் கம்பெனியை எப்படி பதிவு செய்யணுங்கிற முறையை பற்றி பார்க்கலாமா குறைஞ்சது அஞ்சு இயக்குநர்கள் மற்றும் பத்து உறுப்பினர்கள் இருக்கணும் கம்பெனியினுடைய குறைஞ்ச முதலீடு ஒரு லட்சம் இருக்கணும் கம்பெனியினுடைய பதிவு அலுவலகம் இந்தியாவில் தாங்க இருக்கணும் அதற்கான ஆதாரமும் பத்திர வடிவத்தில் இருக்கணும் கம்பெனியினுடைய பதிவு அலுவலராக கேட்கக்கூடிய இதர ஆவணங்கள் மற்றும் அனைத்து இயக்குநர்களுக்கும் பான் கார்டு இருக்கணும் அதோட ஆதார் அட்டை டிரைவிங் லைசன்ஸு பாஸ்போர்ட்டு வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ரெண்டு மாதத்துக்கு உட்பட்ட வங்கியின் கணக்கு வாரம் ஈவி பில்லு டெலிஃபோன் பில்லு இதுகளில் ஏதாவது ரெண்டு அலையாளத்துக்கு இவைகளெல்லாம் சரிபார்த்து முறையான இயக்குநர்களால் கையப்படும் ஆவணங்களை கம்பெனியினுடைய பதிவாளர் அலுவலகத்தில் மனு செய்யணும் அவங்க அதையெல்லாம் சரி பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருந்தால் முப்பது நாளைக்குள்ள பதிவு செய்து பதிவு எண் மற்றும் சர்டிஃபிகேட்டை அனுப்பி வைப்பாங்க இதன் மூலமாக ஒரு கம்பெனியை எப்படி பதிவு செய்யுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா நன்றி வணக்கம்